இது உங்கள் ullathanaya uyarvu. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. வணக்கம், இது உங்கள் ullathanaya uyarvu organics. எங்களிடம் மீன் அமிலம், ஈயம், அக்னி அஸ்திரம், தேமூர் கரைசல் போன்ற அனைத்து விதமான இயற்கை இடுபொருட்கள் மிக தரமாகவும் நல்ல விலையிலும் கிடைக்கும். மற்றும் பொன்னி, கருப்பு கவுனி, சீரக சம்பா, மாப்பிள்ளை சம்பா, கிச்சலி சம்பா போன்ற அனைத்து விதமான பாரம்பரிய அரிசி, பாரம்பரிய விதை வகைகள், தேன், சிறுதானியங்கள் போன்ற வேளாண் விளைபொருட்களும் கிடைக்கும்.
இப்போ வந்து நம்ம பார்த்துட்டு இருக்க நெல் வந்து பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை சம்பா. இது எந்த அளவுக்கு உயரமாக இருக்குன்னு என்னுடைய ஹைட்டை வச்சே நீங்கள் ஜட்ஜ் பண்ணலாம். எந்த அளவுக்கு வந்து ஒரு பாரம்பரிய நெல் வந்து இயற்கை முறையில் இந்த அளவுக்கு விளையுதுன்னா நம்ம வந்து செயற்கை விவசாயத்துலேருந்து நிறைய இளைஞர்கள் வந்து இயற்கை விவசாயத்துக்கு வரணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய பயன்களை பற்றி பார்ப்போம். மாப்பிள்ளை சம்பா வந்து பார்த்திங்கன்னா இது வந்து 160லேருந்து 170 நாள் விளையக்கூடிய நெல்லுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மேரேஜ் ஆகிறதுக்கு முன்னாடி இருக்கிற ஆண்கள், அதாவது பார்த்திங்கன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து மாப்பிள்ளைங்களை சாப்பிடக்கூடிய அரிசினா நம்ம மாப்பிள்ளை சம்பா சொல்லலாங்க. அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாப்பிள்ளைங்க வந்து பார்த்திங்கன்னா இளவட்டக்கல்லை தூக்கினா தான் பொண்ணே தருவோன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த தூக்க முடியாத ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா 48 நாள் வந்து இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி தாங்க எடுத்துக்குவாங்க. இதை அரிசி எடுத்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் 48 நாள் கழிச்சு வந்து அந்த கல்லை தூக்கிட்டு பொண்ணை கொடுக்கறதா சொல்லுவாங்க. இதில் வந்து அதிகமான கனிம சத்துக்கள் இருக்குங்க. மேங்கனீஸு, துத்தநாகம், பாஸ்பரஸ், மெக்னீசியம், இரும்பு சத்துலாம் வந்து ரொம்பவே அதில் அதிகமாக இருக்குங்க. கொழுப்பு கட்டியை வந்து கரைக்கக்கூடிய அரிசின்னு சொல்லணும்னா நம்ம மாப்பிள்ளை சம்பா அரிசியை சொல்லலாங்க. இதில் குடல் கட்டிகளை, அதுக்கப்புறம் குடல் உள்ள கெட்ட கொழுப்புகளை வந்து ரொம்ப கரைக்கக்கூடிய அரிசிங்க இது. சர்க்கரை நோய்களுக்கு ஏற்ற அரிசினா நம்ம மாப்பிள்ளை சம்பாவை சொல்லலாம். ஹை ப்ரெஷர், இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா IT field, எந்த ஃபீல்டு எடுத்துக்கிட்டாலும் சரி உயர் ரத்த அழுத்தத்தோடு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அரிசி வந்து ரொம்ப ஏற்ற அரிசியாக இருக்குங்க. பரம்பரை வியாதின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்தமாரி நோய்களுக்கெல்லாம் வந்து ஏற்ற அரிசின்னு சொல்லலாங்க. இதில் வந்து நார் சத்து வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க. தாம்பத்திய வாழ்க்கைக்கும் இது ரொம்ப ஏற்ற அரிசிங்க. இதை நம்ம இட்லியாகவும் எடுத்துக்கலாம், சாதமாக எடுத்துக்கலாம், கஞ்சாவும் எடுத்துக்கலாங்க. இடியாப்பம் கூட செஞ்சு சாப்பிட்லாம். ஆண்மை குறைபாடுகள்லாம் வந்து சரி செய்யக்கூடிய அரிசின்னு சொல்லணும்னா நம்ம மாப்பிள்ளை சம்பா அரிசியை சொல்லலாங்க. இருதய அடைப்பு, மார்பு அடைப்புலாம் வந்து பார்த்திங்களா, அவங்களாம் வந்து இந்த அரிசியை வந்து எடுத்துக்கலாங்க. அடுத்து வந்து இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து 120 நாள் மேலே விளையக்கூடிய அரிசின்றதுனால இதையும் நம்ம வந்து 12 மணி நேரம் தான் சார் ஊற வச்சு சாப்பிட முடியும் இந்த அரிசியை வந்து. அதாவது கேட்பீங்க, என்னங்க நீங்கள் வந்து சாதத்தை வந்து நான் நாளைக்கு வடிக்கணும்னா அப்போ இன்றைக்கே நைட்டே ஊற வைக்கணுமான்னு கேட்பீங்க. ஆனால் உண்மைதாங்க, அப்படி தான் ஊற வச்சு இதை சாதமாக வடிக்க முடியும். நீங்கள் இதை கஞ்சியாக சாப்பிட்ணுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதை வந்து நம்ம குருணியாக கூட ஆக்கி அதுக்கப்புறமா நம்ம கஞ்சியாக கூட எடுத்து மினிமம் ஒரு 1 ஹவர் இல்லை 1.5 ஹவராவது இது வேகத்துக்கு எடுத்துக்கோங்க. அப்படி தான் இதை வந்து நம்ம கஞ்சியாக எடுத்து சாப்பிட முடியும். கஞ்சாவோட சாதமாக விட நம்ம இதை கஞ்சியாக எடுத்துக்கினா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க.
இது வந்து ஒற்றை முறையில் தாங்க நட்டிருக்கு. நடவு ஃபுல்லாகவே ஒரு அடிக்கு ஒன்று அப்படின்ற மாரி ஒத்த நெல் தான் நட முடியும். இது அப்படி நட்டால் தான் வந்து கிளைப்பு திறன் அதிகமாக இருக்கும். தூர் வந்து பார்த்தீங்கன்னா 20க்கு மேலேருந்து 40க்குள்ளே வரல இதனுடைய தூர்லாம் வந்து இருக்குதுங்க. நம்ம வந்து நடுவில் வந்து தேமூர் கரைசல்லாம் நம்ம அடிக்கும்போது எந்த அளவுக்கு வந்து மணிகள் வந்து இந்த அளவுக்கு வந்து திரட்சியாக இருக்காதுங்க. நீங்கள் மற்ற செயற்கை விவசாயம் செய்கிற நம்பர் நெல்லுங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்காது. நம்ம எந்த அளவுக்கு இயற்கையில் வந்து நம்மளுக்கு இயற்கையினுடைய பரிசு வந்து எந்த அளவுக்கு இருக்குன்றதை நீங்களே பார்க்கலாம். நம்ம தேமூர் கரைசல்லாம் தெளிக்கும் போது இந்த அளவுக்கு மணிகள் வந்து திரட்சியாகவும் நல்ல வளமான பயிராகவும் வந்து நம்மளுக்கு இருக்குதுங்க. அடுத்து வந்து இது வந்து பார்த்திங்கன்னா கோனார் விடார் வந்து ஒரு 2 டைம் விட்டுருங்க. கோனார் விடார் நம்ம பண்ணும்போது தான் வந்து அந்த பழைய வேர்கள் அருந்து புது வேர்கள் வருங்க. அப்போ தான் வந்து நம்ம கிளைப்பு வந்து அதிகமாகவும் இருக்கும், நல்ல பயிர் வந்து நல்ல வளமான பயிராகவும் இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்குற நெல் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கவுனி. இந்த நெல் ரகம் வந்து பார்த்திங்கன்னா இது பாரம்பரிய நெல்லில் இதுவும் ஒரு வகையான கருப்பு கவுனி நெல்லுங்க. இது வந்து மன்னர்களின் அரிசின்னு சொல்லுவாங்க, அரசர்களின் அரிசி. அதாவது பார்த்திங்கன்னா இந்த அரிசி வந்து சைனாவில் தாங்க முத முதல்ல விளைவிச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம புதுக்கோட்டை, காரைக்குடி அந்தமாதிரி சைடில் வந்து தான் வந்து இதை முதல் முறையாக வந்து இந்தியாவில் பயிரிடப்பட்ட நெல் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கவுனி. அன்னைய நாள்லேருந்து இன்னி வரைக்குமே அந்த சைட்லலாம் வந்து இனிப்பு பலகாரம் விழாக்களில் வந்து இந்த கருப்பு கவுனி அரிசி வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. சரி, நம்மளும் இதை நட்டு பார்க்கணும்னு சொல்லிட்டு தான் நட்டிருக்கேன். இயற்கை முறையில் நல்லாவே வளர்ந்துருக்குங்க. இதுவும் வந்து நான் ஒரு அடிக்கு ஒன்று அப்படின்ற மாரி தான் நட்டிருக்கேன் கருப்பு கவுனியை. இதுக்கு அடியில் வந்து தழைச்சத்து வந்து பார்த்திங்கன்னா பலதானியங்களை விதைச்சி ஒரு 60 நாளில் உழுதுருக்குங்க. உழுதுட்டு அதுக்கப்புறம் 10 நாளைக்கு ஒரு டைம், அதுக்கப்புறம் ஜீவாமிர்தம் வளர்ச்சி ஊக்கியாக வந்து அமிர்த கரைசல் கொடுத்துருக்கேன். நடுவில் பஞ்சகாவியா வந்து ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன். கதிர் வர டைமில் மட்டும் பார்த்தீங்கன்னா தேமூர் கரைசல் தெளிச்சிருக்கேன் சார். அது வந்து நல்லா மணி பிடிக்குன்றதுனாலையும் கதிர் நல்லா வரணுன்றதுக்காகவும் நல்லா திரட்சியாக இருக்கணும் அப்படின்றதுனால வந்து தேமூர் கரைசல் வந்து ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன். இந்த அரிசி வந்து பார்த்திங்கன்னா ஏன் அப்போ வந்து அரசர்கள் மட்டும் சாப்பிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா சர்வலோக நிவாரணின்னு சொல்லுவாங்க. அதாவது பார்த்திங்கன்னா எல்லா நோய்களுக்கும் ஒரு தீர்வை கொடுக்கக்கூடிய அரிசின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாரம்பரிய நெல்லில் கருப்பு கவுனி அரிசியை வந்து நம்ம சொல்லலாங்க. அப்போல்லாம் வந்து இதை சாதாரண மக்கள் வந்து பயிரிட முடியாது. அப்படி பயிரிட்டாலும் அவங்கள வந்து சிறையிலையும் அடைச்சிருக்கிறாங்க. ஒரு தடைப்பட்ட அரிசின்னு பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசி சொல்லலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா விளைச்சல் வந்து கொஞ்சம் குறைவாக தாங்க கொடுக்கும். ஏன்னா இதனுடைய ரேட்டு வந்து ரொம்ப அதிகம். கிடைக்கக்கூடிய முடியாத ஒரு அரிசி ரகத்தில் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கவுனி சொல்லலாம். இதை வந்து அதிகமாக வந்து இப்போ இயற்கை விவசாயிங்க வந்து பயிரிட்டு வந்துட்டுருக்காங்க. இதனுடைய ரேட்டும் அதிகம், ரொம்ப மருத்துவ குணங்கள் அதிகம் நிறைந்த அரிசின்னு சொல்லலாங்க கருப்பு கவுனி அரிசி. இதுவும் வந்து 120 நாளுக்கு மேலே விளையக்கூடியதுன்றதுனால இதே நம்ம 12 மணி நேரம் ஊற வைத்து தாங்க இதை நம்ம அரிசியாக சாப்பிட முடியும். நெல்லும் கருப்பாக தான் இருக்கும், இதனுடைய அரிசியும் வந்து கருப்பாக இருக்குங்க. கருப்புனாலே வந்து எந்த ஒரு உணவுப் பொருளாலும் சத்து வந்து அதிகமாக தான் சார் இருக்கும். அடுத்து வந்து இந்த அரிசி வந்து பார்த்திங்கன்னா சாதமாக வடிக்க நேரம் எடுத்துக்குதுன்னு சில பேர் நினைக்கிறாங்க. இதை கஞ்சியாக எடுத்துக்கினாலுமே நல்லது சார். காலை வேளையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அரிசியை வந்து நம்ம வறுத்து கொஞ்சம் நொய் மாரி இடித்து வச்சுட்டு நம்ம அதை மிக்சியில் கூட போட்டு வச்சுக்கலாம் சார். அடுத்து அதுக்கப்புறம் நம்ம இதை கஞ்சியாக எடுத்துக்கலாம். ஒரு இனிப்பு பொங்கல் அந்தமாரி செய்து சாப்பிட்றதுக்கும் கொஞ்சம் ஏற்ற அரிசி சார்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து நல்ல ஒரு மணமான ஒரு அரிசி தான் சார். இது கொஞ்சம் இதுவாக இருக்கும், பட் ஆனாலும் உடம்புக்கு வந்து நல்ல பயனை கொடுக்கக்கூடிய அரிசி வந்து கருப்பு கவுனி அரிசி சார். கஞ்சா எடுத்துக்கிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது சார். சாதத்தை விட கம்பேர் பண்ணும்போது இதனுடைய இது வந்து பார்த்தீங்கன்னா கஞ்சா எடுத்துக்கினா உடலுக்கு நல்லது, ரொம்ப ஒரு சுவையான ஒரு அரிசின்னு நம்ம சொல்லலாம் சார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.